அன்பு சகோதரரே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆரோக்கிய மலைமாதா திருத்தல திருவிழா வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கின்றேன். ஒரு ஜனாதிபதி, அமெரிக்க ஜனாதிபதி, அவர் உலகமெங்கும் சுற்றி பார்க்க விரும்பினார். ஜனாதிபதியை நிலையிலேயே பார்க்க விரும்பவில்லை. ஒரு சாதாரண மனிதனாக உலகம் எப்படித்தான் இருக்கிறது, மக்கள் எப்படித்தான் வாழ்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை. பொதுவாக மற்ற உலகை பற்றிய ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசைதான். அவர் அவ்வாறு மாறு வேடத்திலே புறப்பட்டு சென்றார். அவ்வாறு முதலிலே அவர் பிரான்ஸ் நாட்டுக்கு சென்றார். அங்கே பாரிஸ் நகரிலே இறங்கி அங்கே ஒரு விடுதியில், பெரிய விடுதியிலே தங்கினார். அவ்வாறு தங்கிவிட்டு காலையில் எழுந்து ஒரு வாடகை காரை எடுத்துக்கொண்டு வெளியில் சுற்றி வருவதற்காக, நகரை சுற்றி வருவதற்காக புறப்பட்டார். அப்பொழுது அந்த வாகன ஓட்டுநர் கேட்டார், எங்கு நான் செல்ல வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுது இந்த நகரிலே முக்கியமான இடங்கள் எதுவோ அதற்கு நீ அழைத்து செல் என்று சொன்னார். அப்பொழுது அவர், நோட்டர்டாம் பேராலயம் இருக்கிறது, மாதா ஆலயம் இருக்கிறது, அங்கு எல்லோரும் பயணிகளாக வருகின்றவர்கள் எல்லாம் அங்கு செல்லாமல் போக மாட்டார்கள் என்று சொன்னார். இவர் சொன்னார், எனக்கு கடவுள் மீதெல்லாம் அவ்வளவு நம்பிக்கை இல்லை, ஆகவே ஆலயங்களுக்கு செல்வதற்கு எனக்கு அவ்வளவு ஆர்வம் விருப்பம் இல்லை என்று அவர் சொன்னார். அப்பொழுது ஓட்டுநர் சொன்னார், வாகன ஓட்டுநர், இல்லை இல்லை, இது ஒரு ஆலயம் மட்டுமல்ல, பல வேலைப்பாடுகள் நிறைந்த அழகிய ஆலயம். அங்கே இருக்கின்ற அழகிய வேலைப்பாடுகளை எல்லாம் நீங்கள் பார்த்து ரசிக்கலாம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். சரி என்று அவரும் ஏற்றுக்கொள்கிறார். வாகன ஓட்டுநர் அங்கே அழைத்து சென்றார். இங்கே அந்த நோட்டர்டாம் பேராலயத்தில், பாரிஸ் நகருடைய பேராலயம், அந்த பேராலயத்துக்கு அவர் சென்றார். அங்கு ஆலயத்தில் எல்லோரும் கூட்டமாக இருந்தது. அவர் அப்படியே சுற்றி பார்த்து கொண்டு வந்தார். அது பல வேலைப்பாடுகள் நிறைந்த அழகிய ஆலயம். அது கூட தீ விபத்துக்கு உள்ளாகி மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. அது பத்திரிகைகளெல்லாம் வந்தது. அவ்வளவு பெரிய புகழ்பெற்ற ஒரு பேராலயம். அதற்கு நானும் சென்றிருக்கிறேன். அவ்வாறு அவர் அங்கே சரி சிறிது நேரம் அமர்ந்து விட்டு செல்வோமே என்று அங்கிருந்த இருக்கையிலே அமர்ந்து கொண்டார். அவ்வாறு அமர்ந்து கொண்டு மக்கள் வரிசையாக அந்த மாதா சுருவத்தின் முன்னால் வந்து நின்று சிறிது நேரம் ஜெபித்துவிட்டு அப்படியே செல்கிறார்கள். இவர் கூர்ந்து கவனிக்கிறார். ஒவ்வொருவரும் அந்த மாதாவின் சுருவத்தின் முன்னால் வந்து நின்றவுடனே அவருடைய முகத்திலே ஒரு அமைதியையும் மகிழ்ச்சியையும் காண முடிகிறது. என்ன அப்படி ஒரு மாற்றம் என்று அவர் நினைத்து பார்க்கிறார். ஒருவர் அல்ல, இருவர், பலர் அந்த சுருவத்தின் முன்னால், மாதா சுருவத்தின் முன்னால் வந்து நின்ற பொழுது அவர்களுக்கு அந்த ஒரு பேர் அமைதி கிடைத்தது. ஒரு மனம் அவர்கள் மகிழ்ச்சி, அவருடைய முகத்திலே மகிழ்ச்சியை காண முடிந்தது. அது அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் அவர் கடவுள் மீது அவ்வளவு நம்பிக்கை உள்ளவராக இருக்கவில்லை. ஆனால் நல்ல மனிதர். அவ்வாறு அவர் இதை பார்த்த உடனே தனக்கும் ஒரு ஈடுபாடு ஏற்பட்டது. ஆகவே ஒரு மாதா சுரூபத்தை வாங்கி கொண்டு அவர் தான் தங்கியிருந்த விடுதிக்கு சென்றார். அங்கே ஒரு மேஜையிலே மாதா சுரூபத்தை வைத்துவிட்டு, என்னுடைய நாட்டிலே நான் தலைவராக இருக்கின்ற நிலையிலே பல பிரச்சனைகளை சந்திக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நிம்மதியற்ற ஒரு நாளாகத்தான் இருக்கிறது. நன்றாக உறங்கக்கூட முடிவதில்லை. இன்று நான் என்னுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் உம்முடைய பாதத்திலே வைத்துவிட்டு நான் உறங்கச் செல்கிறேன் என்று சொன்னாராம். அப்படி ஜெபித்துவிட்டு அவர் படுக்கச் சென்ற பொழுது நிம்மதியாக உறங்கினாராம். தனது மன பாரமெல்லாம் நீங்கிவிட்ட ஒரு மனநிலையை அவர் அடைந்தாராம். அப்பொழுதுதான் அவருக்கு கடவுள் நம்பிக்கை பிறந்தது. மரியாள் வழியாக கடவுள் உண்டு, அவர் அன்பு நிறைந்தவர் என்ற உண்மையை அவர் கண்டுகொண்டார் என்று பார்க்கிறோம். மரியாள் இவ்வாறு கடவுளிடம் நம்மை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவராக இருக்கிறார். பிரிந்த சபை நண்பர்கள் என்ன கூறுவார்கள்? மாதா பக்தி முயற்சியோ புனிதர் பக்தி முயற்சியோ நம்மை கடவுளிடமிருந்து இயேசுவிடமிருந்து பிரித்துவிடும் என்று நினைக்கிறார்கள். இல்லை, உண்மையான நம்பிக்கை நமக்கு இருக்கிறது என்றால், மாதாவின் மீது பற்று இருக்கிறது என்றால், அவருடைய அன்பிலே நம்பிக்கை இருக்கிறது என்றால், நம்முடைய பாரங்களை எல்லாம் அவர் போக்குவதோடு கடவுளிடம் நம்மை அழைத்து செல்வார், இயேசுவிடம் அழைத்து செல்வார். அவரே அதற்கான சிறந்த வழியாக இருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். ஆகவே மரியாள் நம்மை கடவுளிடமிருந்து பிரிக்கக்கூடியவர் அல்ல, இயேசுவிடமிருந்து பிரிக்கக்கூடியவர் அல்ல, மாறாக கடவுளிடம் கொண்டு வந்து சேர்க்கிறவர், இயேசுவிடம் கொண்டு வந்து சேர்க்கிறவர். அதோடு மரியாள் வழியாக பலர் பல நன்மைகளை பெறுகிறார்கள். கிறிஸ்தவர்களும் கிறிஸ்துவர் அல்லாதவர்களும் எல்லாருக்கும் அவர் தாயாக விளங்குகிறார். ஆகவேதான் அவரை தேடுகிறார்கள். நாங்கள் மறையுரையிலே சொல்லுகிறோம் என்பதற்காகவா? இல்லை, அதைவிட மேலாக தங்கள் அனுபவத்திலே மரியாள் முகத்தை பார்த்துவிட்டு சென்றால் தங்களுக்கு ஒரு மன நிறைவு, அமைதி கிடைக்கும், உள்ளத்திலே ஒரு ஆழமான அமைதி ஏற்படும் என்ற நம்பிக்கையிலே தான் வருகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். மரியாள் வழியாக, புனிதர்கள் வழியாக நாம் நன்மைகளை பெற முடியும் என்பதுதான் கத்தோலிக்க திருச்சபையினுடைய நம்பிக்கை. அந்த புனிதர்கள் எல்லாம் மரியாளும் அங்கே இறைவனில் வாழ்கிறார்கள். இது நம்முடைய நம்பிக்கை. என்றோ அவர்கள் மரித்து போனவர்கள் அல்ல, மாறாக மரியாள் உடலோடு ஆன்ம சரீரத்தோடு விண்ணகத்துக்கு எடுத்து கொள்ளப்பட்டார். சாவை சந்திக்காதவர் அவர் என்றெல்லாம் நம்புகின்றோம். அத்தகைய புனித நிலையில் வாழ்ந்த மரியாள் இயேசுவுக்கு அருகிலே இருக்கிறார், தம் மகனுக்கு அருகிலே இருக்கிறார். அவர் நமக்காக பரிந்து பேசி நன்மைகளை பெற்றுத்தர முடியும் என்ற நம்பிக்கை சரியானது என்றுதான் திருச்சபையானது கருதுகிறது. நான் பல இடங்களில் சொன்னது உண்டு. மக்கள் பலர் என்னிடம் ஜெபிக்கும்படியாக கேட்பார்கள். தங்களுடைய துன்பத்திலே, கஷ்டத்திலே அல்லது தங்களுடைய தேவைகளிலே ஜெபிக்கும்படியாக கேட்கிறார்கள். நானும் பெரும்பாலும் அந்த மக்கள் என்னிடம் சிறப்பான விதத்திலே வேண்டும்படியாக கேட்கின்ற பொழுது அவர்களுக்காக உண்மையிலேயே உருக்கத்தோடு ஜெபித்தது உண்டு. அதனால் அவர்கள் நன்மை அடைந்ததும் உண்டு.
ஆகவே என் வழியாக, குறைவுள்ள மனிதராகிய என் வழியாக இறைவன் என் மன்றாட்டை கேட்டு நான் யாருக்காக ஜெபிக்கிறேனோ மன்றாடுகிறேனோ அவர்களுக்கு நன்மைகளை பொழிகிறார். அப்படி பொழிகிறார் என்றால் ஏன் புனிதர்கள் வழியாக இறைவன் அதை செய்ய முடியாது? செய்ய முடியும். அதுதான் நம்முடைய அனுபவமாக இருக்கிறது. ஆகவே நாம் பிறருக்காக ஜெபிக்கலாம், நம்முடைய ஜெபத்தை இறைவன் கேட்கிறார். ஆகவே நாம் பிறருக்காக மன்றாடி நன்மைகளை பெற்றுத் தருகிறோம் என்றால் புனிதர்கள் நமக்காக அங்கே விண்ணுலகிலே அவரோடு ஆட்சியிலே இருக்கின்றவர்கள் நமக்கு இன்னும் அதிகமாகவே அருளையும் ஆசிரியரையும் நன்மைகளையும் அருங்கொடைகளையும் வழங்க முடியும் என்பதுதான் கத்தோலிக்க திருச்சபையினுடைய ஒரு நம்பிக்கை. ஆகவே இதை பற்றி யாராவது குறைவாக சொன்னால் நீங்கள் தயக்கம் கொள்ள வேண்டாம். புனிதர்கள் கடவுளுடைய வரங்களை பெற்றுத்தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். புனிதமான வாழ்வு வாழ்ந்தவர்கள். அவருடைய வாழ்க்கையை பின்பற்றுகின்ற பொழுது நாம் புனிதமடைகிறோம். அவர்கள் வழியாக நாம் கடவுளை முழுமையாக காண்கிறோம். அவருடைய அன்பை உணர்வதற்கு அவர்கள் வழியாகத்தான் இருக்கிறார்கள். நமக்கு வேண்டிய நன்மைகளையும் அவர்கள் பெற்றுத் தருவார்கள் என்ற நம்பிக்கையிலே தான் செய்கிறோம் என்று நீங்கள் கூற வேண்டும். நம்பிக்கை இழக்கக்கூடாது. மரியாள் புனிதர்கள் வழியாக நாம் நன்மைகளை பெற முடியும், நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள முடியும், கடவுள் நம்பிக்கையிலே உறுதி அடைய முடியும், நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும், நலமான வாழ்வு வாழ முடியும். அதற்கான வரத்தை இந்த திருவிழா வேளையிலே ஒருவர் மற்றவருக்காக ஜெபிப்போம்.